அண்ணே, கொஞ்சம் சேர்ந்து அப்படி போ. இப்படி இல்லை, இது நல்ல.
ரெண்டு ரெஃபரன்ஸ் அவரோட ரெப்ரசன்டேஷன் நம்ம சும்மா ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு மட்டும் கேட்டு போவோம்.
என் பேர் வின்சென்ட் ராஜா. நான் ஏடிஎம்கேல ஏற்கனவே இளைஞரணி மாவட்ட செயலாளர் இருந்தேன். paramakudi எக்ஸ் முனிசிபல் கவுன்சிலர் கான்ட்ராக்டராக இருக்கேன். பரமக்குடி நகராட்சியில் வாரச்சந்தை நுழைவு கட்டணம் வசூல் செய்கிற ஏலம் மற்றும் பஸ் ஸ்டாண்டு, சைக்கிள் ஸ்டாண்டு ஆகிய உள்ளிட்டவைகளுக்கான ஏலம் வந்து 15/2 மற்றும் 16/2 ஆகிய 2 தேதியில் நடக்கதாக இருந்தது. இந்த ஏலத்துக்கு நான் 40 லட்ச ரூபாய் டிடி எடுத்து கட்டியிருக்கேன். இந்த ஏலத்தில் நான் கலந்து கொள்ளக்கூடாது, மீறி கலந்து கொண்டால் நகராட்சி அலுவலகத்திலே வைத்து என் தலையை வெட்டி விடுவோம்னு சொல்லி கடந்த 10 நாட்களாக எனக்கு அலைபேசி மூலமாக கொலை மிரட்டல் வந்துச்சு. என் வீட்டுக்கு ஒரு முட்டை கடிதாசி ஒன்று வந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த ஏலத்துக்கு டிடி கட்டுற அந்த 15ஆம் தேதி காலையில் வந்து இந்த சந்தக்கடை முதல்ல கடந்த 40 ஆண்டு காலமாக அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதற்கு முன் நடந்த எந்த ஏலத்தில் யார் கலந்துக்கிட்டாலும் அவங்கள இதே போல தான் மிரட்டுறது, வெட்டுறது, அடிக்கிறது, இல்லைன்னா பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறதுன்னு சொல்லி கடந்த 40 வருட காலமாகவே வேறு யாரும் கலந்துக்காத அளவுக்கே அந்த ஏலத்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் யாரும் நான் கலந்துக்க கூடாதுங்கிறதுல அவங்களோட தூண்டுதலில் தான் யாரும் மிரட்டுறாங்கன்ட்டு நான் காவல்துறையில் புகார் அளித்தேன்.
யாரோட தூண்டுதல்?
மாவட்ட செயலாளர் முனியசாமியோடைய தூண்டுதலில் தான் நடக்குதுன்னு சொல்லி நான் காவல்துறையில் புகார் கொடுத்தேன். தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தேன். இந்த சந்தைக்கடை ஏலம் வந்து ஏல நடவடிக்கைகள் அனைத்தும் வந்து வீடியோ பதிவு செய்யணும், காவல்துறையோட பாதுகாப்போடு நடக்கணும், எனக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்தேன். அதை விசாரித்த மாண்புமிகு நீதியரசர்களை வந்து என்னுடைய கோரிக்கையை ஏற்று அந்த ஏல 15, 16 ஆகிய 2 நாட்கள் நடைகின்ற அந்த ஏல நடவடிக்கைகளை வீடியோ பதிவு செய்யணும், காவல்துறை பாதுகாப்பு வழங்கணும்னு உத்தரவு வழங்கியிருக்காங்க. இந்த நிலையில் டிடி கட்டுற 15ஆம் தேதி காலையில் அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி அனுப்பிச்சி வச்சதா பரமக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேந்தோணி கிருஷ்ணமூர்த்தி மகன் சுப்பிரமணி என்னை அலுவலகத்தில் வந்து சந்தித்து, இந்த ஏலத்தில் நான் கலந்துக்கக்கூடாது, மீறி கலந்துக்கிட்டால் எது வேண்டுமானாலும் நடக்கும், விளைவுகள் படு விபரீதமாக இருக்கும், நீ ஒதுங்கிக்க அப்படின்னு சொல்லி மிரட்டினார். அவர் இன்னொன்று சொன்னார், முனியசாமியை பகைச்சிட்டு இந்த ஊரில் எவனும் வாழ முடியாது, அது உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்க அப்படின்னாரு. நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்க, நான் ஏலத்துக்கு பணம் கட்டத்தான் போகிறேன், நீ என்ன செய்யணுமோ செய்து கொள் என்று சொல்லிவிட்டேன். அவர் என்னை சந்தித்த அந்த 11 மணிக்கு பரமக்குடி ஆற்றுப்பாலத்தில் அருகில் மாவட்ட செயலர் முனியசாமிக்கு சொந்தமான கீர்த்தி மகாலுக்கு, அந்த மகாலில் என்னைய கொல்றதுக்காக ஒரு கூலிப்படை மதுரையிலேருந்து வர வைக்கிறாங்க. அந்த கூலிப்படையை மாவட்ட செயலாளர் முனியசாமிக்காக வர வைக்கிறது முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் உதவியாளர் அந்த சண்முக பாண்டியனும் பரமக்குடியை சேர்ந்த சுனாமி சேதுபதிங்க ஒரு பையனை வர வைக்கிறாங்க. அங்கே வந்து என்னை கொல்றதுக்கு ஒரு ஆலோசனை நடத்துகிறாங்க. நடத்திட்டு மாவட்ட செயலர் முனியசாமிகிட்ட அந்த ரவுடி டீம் சொல்லுது, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் வின்சென்ட் ராஜா மதுரைக்கு போகும்போது இல்லைன்னா திருச்சி போகும்போது நாங்கள் ஆளை காலி பண்ணிட்டு நாங்களே சரண்டர் ஆயிரோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்கள்ட்ட கேட்காங்க. அதுக்கு மாவட்ட செயலர் முனியசாமி சொல்கிறாரு, நீங்கள் என்னுடைய தோப்புக்கு போங்க, நான் அங்கே வரேன், அங்கே வச்சு பேசிக்குவோம்னு சொல்லிட்டு பரமக்குடி தெளிச்சத்தநல்லூரில் இருக்க அவருடைய தோப்பில் தங்க வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து அங்கே இரவு இறுதி ஆலோசனை நடத்திட்டு இதற்கிடையில் வந்து ஏலம் வந்து 21/2க்கு தள்ளி வைக்கிறாங்க. அந்த தள்ளி வைக்கிறதே பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர் முனியசாமிக்கு சாதகமாக உடனடியாக ஏலம் நடத்திடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை தள்ளி வைக்கிறாங்க. நான் இந்த நேரத்தில் சொல்கிறது என்னென்னா, நடக்கிறது திமுக ஆட்சி. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் நினைக்கிறதெல்லாம் பரமக்குடி நகராட்சியில் நடக்குது. அவருக்காகவே ஏலம் தள்ளி வைக்கப்படுது. திமுக ஆட்சியில் கூட அதிமுக மாவட்ட செயலாளர் தான் அதை நடத்தணும்னு யார் ஆசைப்படுறாங்கன்னு தெரியல. இதை மீறி எங்களை போன்றவர்கள் பணம் கட்டுனா அவங்கள வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுறாங்க. அதுக்கு ஒரு கூலிப்படையை கொண்டாந்து கொலை திட்டம் தீட்டுறாங்க. இந்த மாதிரி கொலை திட்டம் தீட்டுறாங்கிறத நான் வந்து காவல்துறையோட புகார் அளிச்சிருக்கேன். ஏற்கனவே மாவட்ட செயலர் முனியசாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருமதி சின்னம்மா என்ற சசிகலா அவர்கள் வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னிடம் வந்து அலைபேசியில் பேசினாங்க. அந்த அலைபேசியில் பேசுனதை வச்சு அப்போவே எனக்கு ஒரு கொலை மிரட்டல், ஒரு கூலிப்படையை ஏவி என்னுடைய காருக்கு தீ வச்சாங்க. அதில் முனியசாமியும் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. ஆனால் அவருக்கு உள்ள அதிகாரத்தை பலத்தை வச்சு அதுலேருந்து சட்டத்தின்படியிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. இப்பையும் என்னைய தொடர்ச்சியாக கூலிப்படையை வச்சு என்னை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ காவல்துறை இதை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இப்போ சந்தக்கடை ஏலத்தை முறையாக வீடியோ பதிவிடணும், எனக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி தென்மண்டல காவல்துறை துணைத் தலைவரை சந்தித்து மனு கொடுத்துருக்கேன். சட்டம் தன் கடமையை செய்யணும்னு நம்புகிறேன். வின்சென்ட் ராஜா.